Friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மாமரம் வாங்கியிருக்கேன். அந்த மாமரம் நடுமுறை தான் கா காட்ட போகிறேங்க. இதில் வந்து ஆல் டைம்ஸ் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது எல்லா சீசன்லேயும் காய்க்கிற மேங்கோங்க. இது தாய்லாந்து மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ இந்த கீழே இருக்கிற செடி பார்த்திங்கன்னா ஒட்டு கட்டுறது கீழே வந்திருக்குது. அந்த இலைகள் பாருங்கள், ஒட்டு கட்டுறது அது கீழே தான் வரும். அந்த அந்த இலைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒட்டு கட்டுறது வந்து இலைகள் வேறு மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்த இலைகள் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதாவது ஆல் டைம்ஸ் mango இது வேறு ஒரு மேங் மாமரத்தோடு தான் சேர்ந்து ஒட்டு கட்டுவாங்க. அப்போ வந்து கீழே இருக்கிறது வேறு மாமரத்தோடது. அதனோட வளர்ச்சி விட்டோம்னா இந்த மெயினோட வளர்ச்சியை வந்து தடுத்துரும். பாருங்கள், ரெண்டு இலையோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த ஒட்டு கட்டினதுக்கு கீழே இருக்கிறத கட் பண்ணி போட்டுடணுங்க. கட் பண்ணிட்டோம்னா தான் நம்மளுக்கு மேலே இருக்கிற செடி நல்லா க்ரோத் ஆகும். அது இல்லாமல் இப்போ நம்ம எப்போயுமே ஒரு எந்த செடி வாங்கின்னு வந்தாலும் சீக்கிரம் நம்ம வந்து பூக்களோ காய்களோ நம்ம விடக்கூடாதுங்க. முதல் செடியே தான் நம்ம வளர்ச்சியை அதிகப்படுத்தணும். கவர்லேருந்து அந்த கீழே இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்துருங்க, வேர் இருக்கிற மாதிரி. அப்போ தான் நம்ம புது மண்ணில் டக்குன்னு சீக்கிரம் வேர் வரும். ஏன்னா இந்த கடையில் இருக்கிறதுலாம் செம்மண் ஃபுல்லாக டைட்டாக இருக்குங்க. நம்ம கொடுக்குற மண் பாருங்கள், நான் ஏற்கனவே இருக்கிற மாதிரி தான் இலை தழைகள் தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் இலை தழைகள் நிறைய கலந்து வைப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டு முன்னாடி வேப்ப இலை இருக்குது. இதுதாங்க கலந்து வச்சுருக்கேன். ஏற்கனவே இருந்த மண்ணுலேருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து அள்ளி போட்டு இதை நம்ம ஒரு முக்கால்வாசி மண் முதல் நிரப்பிக்கணுங்க. நிரப்பிட்டு அதில் இருக்கிற எதுனா பிளாஸ்டிக் கிளாஸ்டிக் இருந்தால் தூக்கி போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மண் எடுத்து வேர் வெளியே வர அளவுக்கு வச்சுட்டு அதை எடுத்து நம்ம தொட்டியில் வச்சு அதுக்கப்புறம் மண்ணை கொட்டணும். இந்த மாதிரி நீங்கள் அந்த மண்ணை கொட்டி அதுங்களுக்கு டெய்லியும் தண்ணி ஊற்றணும்ல. வெயில் காலம்னா டெய்லியும் ஊற்றுங்க. நான் எப்போவுமே ஊற்ற மாட்டேன், ஒன்று விட்டு ஒரு நாள். ஏன்னா நிறைய செடி இருக்கிறதுனால டெய்லியும் ஊற்ற முடியாதுங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் தான். இது மேலே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதில் பூவோடு தான் கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய மருந்து வச்சு பூவோடு கொடுப்போம். பூவை விட்டிங்கன்னா அதோட வளர்ச்சியே வந்து செடியோட வளர்ச்சி அந்த பூவே எடுத்துக்கோங்க. எப்பயுமே பூவை விடாதீங்க. ஒரு வருஷம் ஆகட்டும், செடி நல்லா பெருசாக ஆனவுடனே அதுக்கப்புறம் அதுவே நம்மளுக்கு தெரியும். அந்த ஸ்டெம் வந்து நல்லா தடிமனாகும். தடிமனாகி நல்லா வரும்போதே நம்மளுக்கே தெரியும், ஓ இனி நம்ம வந்து பூ நம்ம விட்டு காய் இறக்கலாம். இதை கொஞ்சம் செடி பெருசானவுடனே நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றிட்டோம்னா கூட இன்னும் நல்லா பெருசாக வந்து நம்மளுக்கு நிறைய காய்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா செடியும் இந்த மாதிரி நட்டு பாருங்க, நல்லா வரும். இந்த இலைத்தழைகள் கலக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் காஞ்ச இலைகள் இருந்தால் மட்டும் கலங்க. பச்சையாக இருந்ததுன்னா வேர் அழுகல் வந்துடும். எப்பயுமே நல்லா சூப்பராக காஞ்சி இருக்கிற இலைகளை கலந்திங்கன்னா நம்ம செடிக்கு ஒன்றுமே ஆகாது. செடி சூப்பராக நல்லா வளரும். இது இந்த தாய்லாந்து mango ஆல் டைம்ஸ் மேங்கோன்றாங்க. வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை காய்க்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுதாங்க நம்ம செடி நடும் முறை. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.